மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம் அதில் வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆக இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வருகிற தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னின்று போராட்டத்தை தொடர்ந்து நடத்திடும் நடத்திடும் என்ற உறுதியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்

தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர நீட் நடக்காது நீட்டை மாத்த முடியாது வந்துருச்சு இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று கேள்விகள் எழலாம் இது தமிழ்நாடு எந்த சரித்திரத்தையும் நீங்க போட்ட மனு நீதி சாஸ்திரத்தையே மாற்றி காட்டிய தமிழ்நாட்டில் எங்களால நீட்டை மாற்ற முடியாது நினைக்கிறீங்களா நீட் தேர்வுல விளக்க பெற முடியல மாணவர்களுக்கு காப்பி அடிக்கிறதும் உருவமா இல்லையா நாங்க மந்திரியா கண்டிப்பா செய்யும் நீ பீகார்ல காப்பி அடிக்கிறீங்க மத்திய பிரதேசல காப்பி அடிக்கிறீங்க தொடர்ந்து விட்டு எல்லாம் எடுக்கிறீங்க அப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும் நாங்க உத்தம சீலர்களா எவ்வளவு நாளைக்கு இருக்கிறது சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க புத்தி இருக்கா நான் எல்லா சாத்திய பொருளும் ஆராய்ந்து விட்டேன் நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை அப்புறம் என்ன என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்ட யாரை ஏமாத்த அயோக்கித்தனம் இல்ல முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன் நாளைக்கு வந்து ஸ்டாலின் சொல்றாரு சூரியனை பிடிச்சு கொண்டு வந்து தமிழ்நாட்டு செக்ரட்டரியில் வைக்கணும் சொல்றாரு சாத்தியமா சாத்தியமா ஆனா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சூரியனை பிடிச்சு கொண்டு கொண்டு வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கட்டுவோம்னு தீர்மானம் பட்டா முட்டாள் யார் முட்டாள் யார் அப்ப இப்ப சொல்றா சாத்தியமே இல்ல அப்ப தீர்மானம் போடும் போது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லி சாத்தியமே இல்ல தீர்மானம் போட முடியாது சொல்லி இருந்தா நீ யோகிய ஆனா ஊரை ஏமாத்துறதுக்கு தீர்மானம் போட்டுட்டு அந்த தீர்மானத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜனாதிபதி கிட்ட எங்க இருக்குன்னே தெரியாம கூட போயிடுச்சு போயிட்டு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்த ஒரு முதலமைச்சர்

நீ சொல்றது அவர் செய்யறாரு அவர் சொல்ற நீ செய்யறாரு அவ்வளவுதான் வாங்க நீ அவர் கால சொல்லி குடிக்கிற அவர் தலையை தவிர தடவுறாரு நீ கீழ குடிக்கிற அவர் மேல தடவுறாரு அவ்வளவுதான்